என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். இன்று என் வாக்கினை, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையின் இரவில் என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கப் பெறுவாய். என் குழந்தையே, நமக்கான நல்லது எல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய நேரம். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நாம் விரும்பியது போல எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம், ஏது நினைக்கிறோம் என்பதனை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்ற உண்மைகளை மறைத்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது நிச்சயமாக எல்லாவற்றிலும் இருந்த உனக்கு புரிதல் இனி எப்படியும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் அல்லவா? இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்காமல் இருந்ததில்லை. அம்மா என்ன சொன்னாலும் நமக்கு நல்லதற்குத்தான் சொல்வாள் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டது உண்மை அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் ஒரு ஓரம் தூக்கி வைத்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்குகிறாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதை பற்றியும் யோசித்து மனம் வருந்துவது கிடையாது. உனக்கென்று நான் எதை கொடுத்தாலும் அந்த இடத்தில் நின்று நான் உன்னோடு மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்றுக்கொள்ள நினைக்கின்றேன். என் குழந்தையே, வராகி எப்பொழுது உன் வாழ்க்கைக்குள் காலடி எடுத்து வைத்தேனோ அப்பொழுதிலிருந்தே உனக்குள் ஏற்படுகின்ற சில மாற்றங்களையும் நான் கண்கூடாக காண்கின்றேன். நீ எப்படிப்பட்ட விஷயங்களை எப்படி எல்லாம் எதிர்கொள்கிறாய் என்பதனையும் நானும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். சர்வ நிச்சயமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அவ்வளவு சாதாரணமாக நடந்து விடவில்லை. எதுவும் அவ்வளவு எளிதில் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்து முடியவில்லை. ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கத்தான் செய்திருக்கிறது. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கத்தான் செய்திருக்கின்றது. என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் இனி உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை எப்படி தொடர்கிறது என்றும் நீ யோசித்து பார்க்கும் முன்னமே நான் உனக்கு எல்லாவற்றையுமே என்னவென்று எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி நினைத்தது போல நீ நினைத்த எல்லாவற்றையுமே உனக்கு சரிபடுத்தி கொடுக்க எண்ணுபவள். நீ விரும்பியது ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென்று சொல்லிக் கொடுக்க நினைப்பவள். நான் ஒருபொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட எண்ணியதே கிடையாது. என் குழந்தையே, உனக்கு நல்ல செய்தி கிடைக்க வேண்டும் என்பது உன்னுடைய ஆசை மட்டுமல்ல, இந்த தாயினுடைய அன்பின் வெளிப்பாடும், இந்த தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய அன்பின் உண்மையும் கூட. அன்பை நான் எப்பொழுதுமே வேண்டா வெறுப்பாக உனக்கு தந்தது கிடையாது. நீ தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தத்தான் நினைப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை நான் தண்டிக்க எண்ணியது கிடையாது. உன்னை தேடி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும் நேரம் நான் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை காக்க முன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் உனக்கு நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து நீ பதறாதே. உனக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் இனிமேலாவது நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, சுற்றி இருப்பவர்கள் ஆயிரம் பேசுவார்கள். சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி நம் மனதை காயப்படுத்துவார்கள். ஆனால் இதையெல்லாம் எண்ணி நீ கலங்கக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து நீ ஒருபோதும் வருந்தி நிற்கக்கூடாது. எல்லாமும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்குரிய புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்குரிய மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு தரும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி முன்னின்று உனக்கு எதையும் செய்யக்கூடியவள். இந்த வராகி எந்த விஷயத்தையும் உடனிருந்து உனக்கு நடத்தக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு விரும்பியபடி நீ ஏற்றுக்கொள்கின்ற எல்லாவற்றையுமே உனக்கு நான் சரியாக சொல்லிவிடும் நேரம். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். சூழ்ச்சிகள் எல்லாம் துவண்டு போக வேண்டிய நேரம். வாழ்க்கை பல நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீயாக நின்று ஒன்றை உறுதி செய்யும் பொழுது அந்த இடத்தில் உன் வெற்றி உனக்கு பரிசாக கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. அந்த இடத்தில் உன் வெற்றி உனக்கு நிலையானதாக கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து நாம் கண்ணீர் வடித்தாலும் சரி, மனமுடைந்து நாம் வேதனைப்பட்டாலும் சரி, உன் கண்ணீரை துடைக்க உன் கைகள் இருக்கும் பொழுது மற்றவர்களின் கைகளை நீ எப்பொழுதுமே தேடக்கூடாது. அவர்கள் ஒருபோதும் உன் கண்ணீரை துடைக்க முன் வருவது கிடையாது. நீ சிந்துகின்ற கண்ணீரை வேடிக்கை பார்க்க வேண்டுமானால் வந்து நிற்பார்கள்.
இது போன்ற நிலைகளும் இது போன்ற சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சியும் மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி தருகின்ற அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிலையான புரிதலை நிச்சயமாக கொடுக்கட்டும். எந்த இடத்திலிருந்து உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். என் பிள்ளையே, நீ தயங்கி நின்றால் எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது. ஆனால் என் பிள்ளை தயக்கம் கொள்ள மாட்டாய். ஆனால் மற்றவர்களின் வார்த்தைகளால் நீ உடைந்து போய் விடுகின்றாய். யாராவது ஒரு வார்த்தை சொன்னாலே நொறுங்கி போய் விடுகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நீ ஒருபோதும் ஒத்துக்கொள்வதில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையுமே நீ ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. இனி நடந்து முடிந்த விஷயங்கள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்ற எண்ணம் உறுதியாக உனக்குள் வந்துவிட வேண்டும். நான் இருந்து தருவது எல்லாமுமே உனக்கு சரியானதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயினுடைய அன்பிற்கு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் பல நிச்சயமான உறுதியான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை என்னாலுமே என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலுமே இதையெல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை தர வேண்டிய காலம் அல்லவா? இனி எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கும் நேரம் அல்லவா? நான் இருப்பது உனக்கு என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி நிற்பது உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம்மை ஆள்கிறது, தெய்வம் நம்மை அரவணைக்கிறது, தெய்வம் நம்மோடு கைகோர்த்து நிற்கிறது. அப்படியானால் நாம் யாரை பார்த்து பயப்பட வேண்டும்? யாருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் கதற வேண்டும்? நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் இவர்கள் யாரும் உன்னோடு வந்து நிற்கப் போவது கிடையாது. அம்மா பலமுறை சொல்லி இருக்கின்றேன். ஒருவருக்கு மரணம் நேர்ந்து விட்டது என்றால் இப்பொழுது யாரெல்லாம் உன் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் போல பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் பக்கத்து தெருவிற்கு வரும் வரையிலும் கதை பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இவனுக்கு இது தேவைதான் என்று சொல்லிக் கொண்டும் வந்து கொண்டிருப்பார்கள். உன் வீட்டை வந்தடைந்ததும் உன்னை பார்த்து கதறுவார்கள். ஐயோ போய்விட்டாயே என்று அழுவார்கள். எல்லா காரியமும் முடிந்ததும் திரும்பிச் செல்வார்கள். அதுபோல அடுத்த தெரு வந்தவுடன் மறுபடியும் சிரித்து பேச தொடங்கி விடுவார்கள். இவ்வளவுதான் உனக்கு கடைசி காலம், அதாவது உன் காலம் முடிந்த பிறகு இப்படித்தான் உன்னை நினைப்பார்கள் என்றால் எதற்காக உன்னுடைய நேரத்தை இவர்களுக்காக நீ செலவழித்து கொண்டிருக்கின்றாய்? எதற்காக உன்னுடைய நேரத்தை இவர்களுக்காக நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய்? இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு கேட்டு நீ நேரத்தை கடத்தியதுதான் மிச்சமே தவிர இதனால் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்கவில்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையுமே நடத்தவில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனைகள் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இனி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாமும் மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமும் நாம் கடந்து வருகின்றோம், எல்லாவற்றையும் நாம் தாண்டி வருகின்றோம். ஆனாலும் இவை எல்லாவற்றையும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை நமக்கு உணர்த்தும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் கவனிக்கிறோம் அல்லவா? நிச்சயமாக இதை ஒரு காலமும் நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். இந்த தாயின் அரவணைப்போடு இந்த மனிதர்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான அரவணைப்பை கொடுக்க தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனதை எப்பொழுதுமே காயப்படுத்த நினைப்பதை நீ ஏற்றுக்கொள்ளாதே. ஏனென்றால் இதுதான் சரியான நேரம் என்று சொல்லி உன்னை இவர்கள் எப்பொழுதுமே வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் மேலும் மேலும் பல இன்னல்களை தந்து கொண்டுதான் இருப்பார்கள். சுற்றி நின்று வேடிக்கை பார்த்திட்ட உலகம் இனி என்ன நடக்கும் என்றாலும் அவை அத்தனையிலும் நின்று உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் அதிகமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நமக்கு விரும்பியது நம் வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வல்லது. அந்த மகிழ்ச்சியை கொடுக்காமல் ஒருவர் நம்மோடு இருக்கும் பொழுதும் சரி, நம்மை விட்டு செல்லும் பொழுதும் சரி, அதிலிருந்து நமக்கு மன கஷ்டம் உருவாகிறது என்றால் இனி அதை நினைத்து வருந்தி கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய நம்பிக்கைக்கு என் பிள்ளை நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். நான் விரும்பியது போல நீ எப்பொழுதுமே சரியாக நடந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ செய்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானபடி எல்லாமுமே கிடைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? என் தங்கமே, சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்திட்ட உலகம் சுற்றி இருந்து வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையை ரசித்திட்ட உலகம் இப்பொழுது உன்னோடு பயணிக்க நினைக்கிறது. உடனிருந்து கொண்டே துரோகத்தை செய்ய நினைக்கிறது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் இவர்களுக்கு இடம் கொடுக்காமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை அடைந்திட முயற்சி செய். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு கிடைப்பது எல்லாமும் இனி மனநிறைவோடு கிடைப்பதை என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதையுமே மற்றவர்கள் கணித்துத்தான் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உனக்கு இதிலிருந்து என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? அடுத்தடுத்த சூழ்நிலைகளையும் அடுத்தடுத்த சோதனைகளையும் கடந்து நீ நிச்சயமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் இனி நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு சரிபடுத்தி கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களாக மாற வேண்டும். வராகி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றட்டும். நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி தரட்டும். இழந்ததை எல்லாம் விட்டுவிட்டு இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ சிந்திக்க பழகு. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நல்லபடியாக யோசிக்க பழகு. அத்தனையும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு விரும்பியபடி எல்லா மாற்றங்களையும் நடத்தி தந்துவிடும். எல்லாவற்றிலுமே உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. இது நாள் வரையிலும் உனக்கென்று நான் சொல்லிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி இருக்கிறது என்றால் இனி நடப்பதும் உன்னை தெளிவுபடுத்தும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம். இனி எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இனி எந்த இடத்திலும் நான் உன்னை மற்றவர்கள் சோதிக்க அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே நான் வருகின்ற காலம் என்ற ஒன்று உனக்குள் மிகுந்த மகிழ்ச்சியையும் மிகுந்த நம்பிக்கையையும் கொடுக்கட்டும். நீ இழந்தது உனக்கு வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்கட்டும். என் பிள்ளை தொலைத்திட்ட விஷயங்கள் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரட்டும். எதிர்பாராதது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கட்டும். நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை சரிபடுத்தி கொடுக்கட்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். அதற்கு நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும் கூட. நீ இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. நான் உன் மீது கொண்ட அன்பு உன்னை ஒரு பொழுதும் விட்டுவிடாது. என்னதான் நடக்கும் பார்த்து விடலாமே என்று சொல்லி நீ யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்காதே. நான் இருக்கும் வரை எதற்கும் தயங்காதே. விடியும் பொழுது உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.